Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். சிம்பிளா இருக்கும், ரொம்பவும் ஒரு அருமையான டேஸ்டியாகவும் இருக்கும். அது என்ன சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதையை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இது கூடவே வந்து 2 வரமிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். காம்பை எடுத்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு மிதமான தீயிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். அந்த மசாலாலாம் நல்லா ஆறி வரட்டுங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து ஹாட் வாட்டர்ல வந்து ஒரு 10 நிமிஷமா ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை ஒரு பாத்திரத்துல நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா வந்து கரைச்சிட்டு இந்த திப்பிகளெல்லாம் வந்து தனியை எடுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் திப்பிகளை இல்லாம நான் கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே வந்து 2 மீடியமான தக்காளி பழமா பார்த்து நான் இது கூடவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கையால பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்க, இது போல நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப இது கூடவே வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைய வந்து நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இதோட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுமா, அந்த வாசனையெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இந்த ரசத்திலேயே இறங்கி வரும். அதனால தான் நம்ம இப்ப சேர்த்துக்கிறோம். நீங்க ஃபைனலா கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம வறுத்து எடுத்த பொடியை வந்து நம்ம எப்படி வந்து வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப ஒரு கடாய் ஒண்ணு வச்சுக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் தாங்க நான் சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும் போது ரசம் ரொம்ப அருமையா இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்க, ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமா சீரகம் சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட ஃப்ளேவருக்காக நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம், சாம்பார் மிளகாய். இப்ப நம்ம வந்து பொடியை வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேங்க. 4-5 வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது கூடவே 6-7 வெள்ளை பூண்டு வந்து நான் தட்டி வச்சிருக்கேங்க, அதுவும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து அரைச்ச பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க புளிக்கும் தக்காளிக்கும் இந்த பொடி வந்து கரெக்டா இருக்குங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு 10 செகண்டுக்கு நல்லா வந்து வறுத்து விடுங்க. அதிக நேரம் வந்து வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியும் தக்காளியும் இதோட சேர்த்துடலாம். இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப இது வந்து நுரைச்சி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, இது அளவுக்கு நல்லா வந்து நுரைச்சி வந்துடுச்சு. இப்போ ஒரு கொதி வந்து நான் விட்டு இறக்கியிருக்கேன். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையான கல்யாண வீட்டு ரசம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த ரசம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.